அண்ணே, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உத்தரவாதம் கோயம்புத்தூருக்கு ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய தாய் கிராமத்தில் ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைப்போம். இது வந்து ஒரு அடிப்படை வசதி இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானமாக இருக்கும். குறிப்பாக சூலூர், பல்லடம், கவுண்டம்பாளையத்திற்கு வெளியெல்லாம் பஞ்சாயத்துகளாக இருக்கக்கூடிய பகுதியில் தாய் கிராமத்தில் கேலோ இந்தியா திட்டத்தில் ஒரு விளையாட்டு மைதானம், அடிப்படை உபகரணங்கள் இருக்கும். கோவை மாநகரத்திற்குள்ள மக்கள் பயன்படும்படி ஒரு ஸ்கேட்டிங் ரிங் இருக்கும், ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ரா இருக்கும், ஒரு காமனாக மக்கள் அதை பயன்படுத்தலாம். ஸோ நகரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னாலும் மக்கள் போய் பயன்படுத்தும் அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் சிட்டியை ஃபெசிலிட்டியை உருவாக்கி கொடுக்குறோம். இது எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு இதை மக்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு முதலமைச்சர் mk stalin களத்துக்கு வந்திருக்கார். நாங்க கிரிக்கெட் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டுறோம் அப்படின்னு. ஆச்சரியம் என்னன்னா, ஒரு லோக்சபா தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூருக்கு வந்து நாங்க இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டுறோம். இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் வேண்டும் தான், கோயம்புத்தூருக்கும் இல்ல, எனக்கு உத்தரப்பிரதேசம் 3-4 இருக்கு, தமிழகத்திற்கு குறைந்தபட்சம் 4 இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நாங்கள் அடிப்படையை ஃபோக்கஸ் பண்றோம். கிராமத்துல, தாய் கிராமத்துல, பஞ்சாயத்துல விளையாட்டு மைதானமும், நகரத்திற்குள்ள ஒரு மல்டி ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒரு 2-3 கோயம்புத்தூருக்குள்ள, அதை தாண்டி தனித்தனியாக ஸ்கேட்டிங் ரிங்ஸ் இருக்கும், தனித்தனியாக பாஸ்கெட் பால் கோர்ட்ஸ் இருக்கும். இதை மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம், அடிப்படை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்டார்ஸை கொண்டு வந்து 4000 கோடி ரூபா போட்டு ஒரு ஸ்டேடியம் கட்டுறதுக்கு பதிலாக கோயம்புத்தூர்ல 100 மீட்டருக்கு ஒருக்கா குண்டும் குழியுமா இருக்கு, அதுக்கு பணம் கொடுக்கலாமே. 42வது இடத்துல கோயம்புத்தூர் ஸ்வச்ச பாரத்ல தூய்மையில இருந்தோம் 2022, 2023 182வது இடத்துல இருக்கும், அதுக்கு பணம் கொடுக்கலாமே. இதற்கெல்லாம் இந்த பணம் தேவைப்படுது. இல்ல அடிப்படை ஸ்போர்ட்ஸ் வசதி ஏற்படுத்துறாங்களா, சந்தோஷம். கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் விளையாடணும். குழந்தைகள், அடிப்படை குழந்தைகள் வந்து ஒரு கிராமத்துக்குள்ள நகரத்துக்குள்ள ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதை ஊக்கப்படுத்தணும், அது எங்க நாங்க. ஆனா ஒரு கார்பரேட் கம்பெனி போல இருக்கக்கூடிய திமுக 4000 கோடி ரூபாய்க்கு ஸ்டேடியம் கட்டுறோம். ஸ்டேடியம் கட்டுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லல. ஆனா இன்னொரு 3000 கோடி ரூபாய் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி அல்லது தமிழகத்திற்கு அடிப்படை வசதிகளை உருவாக்க கொடுங்க. ஆனா கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுத்தால் மக்கள் ஓட்டு போட்டுருவாங்கிறக்காக முதலமைச்சரே களத்தில் இறங்கியிருக்கார். அது பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அவங்க 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வெறும் 20 கூட நிறைவேற்றல. அதில் 512 இதையும் சேர்த்துக்கணும்.
அண்ணே, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உத்தரவாதம் கோயம்புத்தூருக்கு ஒரு ஒரு பஞ்சாயத்தினுடைய தாய் கிராமத்தில் ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைப்போம். இது வந்து ஒரு அடிப்படை வசதி இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானமாக இருக்கும். குறிப்பாக சூலூர், பல்லடம், கவுண்டம்பாளையத்திற்கு வெளியெல்லாம் பஞ்சாயத்துகளாக இருக்கக்கூடிய பகுதியில் தாய் கிராமத்தில் கேலோ இந்தியா திட்டத்தில் ஒரு விளையாட்டு மைதானம், அடிப்படை உபகரணங்கள் இருக்கும். கோவை மாநகரத்திற்குள்ள மக்கள் பயன்படும்படி ஒரு ஸ்கேட்டிங் ரிங் இருக்கும், ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ரா இருக்கும், ஒரு காமனாக மக்கள் அதை பயன்படுத்தலாம். ஸோ நகரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னாலும் மக்கள் போய் பயன்படுத்தும் அளவுக்கு ஸ்போர்ட்ஸ் சிட்டியை ஃபெசிலிட்டியை உருவாக்கி கொடுக்குறோம். இது எங்களுடைய தேர்தல் வாக்குறுதி, எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு இதை மக்கள் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னைக்கு முதலமைச்சர் mk stalin களத்துக்கு வந்திருக்கார். நாங்க கிரிக்கெட் இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டுறோம் அப்படின்னு. ஆச்சரியம் என்னன்னா, ஒரு லோக்சபா தேர்தல் நடக்கும் பொழுது ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கோயம்புத்தூருக்கு வந்து நாங்க இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் கட்டுறோம். இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் வேண்டும் தான், கோயம்புத்தூருக்கும் இல்லை, எனக்கு உத்தரப்பிரதேசம் 3-4 இருக்கு, தமிழகத்திற்கு குறைந்தபட்சம் 4 இன்டர்நேஷனல் ஸ்டேடியம் வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா நாங்கள் அடிப்படையை ஃபோக்கஸ் பண்றோம். கிராமத்துல, தாய் கிராமத்துல, பஞ்சாயத்துல விளையாட்டு மைதானமும், நகரத்திற்குள்ள ஒரு மல்டி ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒரு 2-3 கோயம்புத்தூருக்குள்ள, அதை தாண்டி தனித்தனியாக ஸ்கேட்டிங் ரிங்ஸ் இருக்கும், தனித்தனியாக பாஸ்கெட் பால் கோர்ட்ஸ் இருக்கும். இதை மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம், அடிப்படை. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் இன்டர்நேஷனல் ஸ்டார்ஸை கொண்டு வந்து 4000 கோடி ரூபா போட்டு ஒரு ஸ்டேடியம் கட்டுறதுக்கு பதிலாக கோயம்புத்தூர்ல 100 மீட்டருக்கு ஒருக்கா குண்டும் குழியுமா இருக்கு, அதுக்கு பணம் கொடுக்கலாமே. 42வது இடத்துல கோயம்புத்தூர் ஸ்வச்ச பாரத்ல தூய்மையில இருந்தோம் 2022, 2023 182வது இடத்துல இருக்கும், அதுக்கு பணம் கொடுக்கலாமே. இதற்கெல்லாம் இந்த பணம் தேவைப்படுது. இல்ல அடிப்படை ஸ்போர்ட்ஸ் வசதி ஏற்படுத்துறாங்களா, சந்தோஷம். கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் விளையாடணும். குழந்தைகள், அடிப்படை குழந்தைகள் வந்து ஒரு கிராமத்துக்குள்ள நகரத்துக்குள்ள ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதை ஊக்கப்படுத்தணும், அது எங்க நாங்க. ஆனா ஒரு கார்பரேட் கம்பெனி போல இருக்கக்கூடிய திமுக 4000 கோடி ரூபாய்க்கு ஸ்டேடியம் கட்டுறோம். ஸ்டேடியம் கட்டுங்க, யாரும் வேண்டாம்னு சொல்லல. ஆனா இன்னொரு 3000 கோடி ரூபாய் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி அல்லது தமிழகத்திற்கு அடிப்படை வசதிகளை உருவாக்க கொடுங்க. ஆனா கவர்ச்சிகரமான திட்டங்களை கொடுத்தால் மக்களை ஓட்டு போட்டுருவாங்கிறதுக்காக முதலமைச்சரே களத்தில் இறங்கியிருக்கார். அது பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அவங்க 511 தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வெறும் 20 கூட நிறைவேற்றல. அதில் 512 இதையும் சேர்த்துக்கணும்.